என் இனிய நல் உறவின் உறவுகளே, நாம் இன்று பத்து ஆறு இருபத்தைந்தில் இருக்கின்றோம். தூய ஆவியானவரின் துணையோடும் அன்னையின் பரிந்துரையோடும் நாம் தினம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி எண்பத்தி ஒன்பது ஒன்று இரண்டு மூன்று. நாம் இந்த தூய திரு திரு இருதய ஆண்டவரின் மாதத்தில் இருக்கிறோம் மற்றும் நாம் புனித அந்தோனியாருக்கு நவநாள் எடுத்துக்கொண்டு வருகிறோம். புனித அந்தோனியாரின் திருவிழா பதிமூன்றாம் தேதி இருப்பதினால் நாம் தினம் நவநாளும் ஜபங்களும் செய்து இறைவனை புனித அந்தோனியார் மூலமாக நாம் புகழ நாம் ஆசிக்கின்றோம். இன்றைய வாசகம் ரெண்டு கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு இருபத்தி ரெண்டு. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மத்தேயு ஐந்து பதிமூணு பதினாறு. நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள், உப்பில்லா பண்டம் குப்பையில் என்றும் பழமொழியை கேட்டு கேட்கும் போதெல்லாம் நட்பின் மேன்மையை மகத்துவத்தை நாம் உணர்கின்றோம். அதாவது உப்பு பயனுள்ள ஒரு தன்மையே, கரைந்து மறைந்து உணவுக்கு சுவையூட்டுகிறது. அதே போன்று தான் நமது கிறிஸ்துவ வாழ்க்கை பிறருக்கு பயனுள்ளவையாக சுவையூட்டுவையாக இருத்தல் வேண்டும். நாம் பிறருக்கு செய்யும் உதவி மறைவானவையாக இருக்கட்டும். உப்பு உவர்பற்று போனால் அது வெளியே கொட்டப்படும், மனிதனால் மிதிக்கப்படும், ஒன்றுக்கும் உதவாது, ஒன்றாக மாறிவிடுகிறது. அதே போன்று தான் நமது வாழ்க்கையும் சுவை தரக்கூடிய வாழ்க்கை வாழவில்லை என்றால் நமது வாழ்வால் எந்த பயனும் இல்லை, நாமும் வெளியே தூக்கி எறியப்படுவோம். உப்பின் மற்றொரு தன்மை பாதுகாப்பு. குளிர்சாதன பெட்டிகள் இல்லாத காலகட்டத்தில் உணவை பாதுகாக்க உப்பு பெரிதாக பயன்படுத்தப்பட்டது. கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துவ மதிப்பீடுகளை பாதுகாத்து போதிக்க கடமைப்பட்டுள்ளோம். இன்று நாம் அடுத்தவருக்கு எப்படி உப்பாய் இருக்கப் போகிறோம்? அதாவது நாம் உப்பை நாம் உப்பை உப்பு போல நாம் இறை இயேசுவுக்கு நாம் இருக்க வேண்டுமே தவிர குப்பையாக நாம் மாற அல்ல. உப்பு உணர்வு உணர்வூட்டுகிறது. உப்பு நமக்கு நம் நாக்குக்கு ருசி கொடுக்கின்றது மற்றும் நம் வாழ்க்கைக்கு அது நல்ல ஒரு பொருளாக நம் கிறிஸ்துவத்தில் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் உப்பு நமக்கு பயனுள்ளதாக இருக்கின்றது. ஏனென்றால் பயனுள்ள அந்த பொருளை இறைவனுக்கு படைக்கும்படி இறைவனே கேட்கின்றார். நாம் சுவை ஊட்டுவது மட்டுமல்லாமல் அது கரைந்து தன்னையே கரைத்து மறைத்து உணவுக்கு நமக்கு நல்ல ஒரு ருசிகரமான பொருளாக மாறுகின்றது. இதேபோல் ஃபாதர் தாமஸ் பெர்னாண்டஸ் என்பவர் உண்மையாகவே இவர் ஒரு பெரிய உப்புத்தான், கரைந்து மற்றவர்களுக்காக மறைந்தார். இவர் கோவாவில் வாழ்ந்தபோது இவர் சிறிய வயது குரு தான். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மூன்று உயிர்களை அவர் காப்பாற்றி கல்கிஜி பாகா பீச்சில் இரண்டாயிரத்தி பத்து உண்மையாகவே இவர் அவர்கள் மூழ்கும்போது இவர் போய் அவர்களை காப்பாற்றி தன் உயிரை இழந்து அந்த மூன்று பேரையும் காப்பாற்றினார். அதான் உப்பு கரைந்து மறைந்து மற்றவர்களுக்கு சுவையூட்டுகிறது. அவர் கரைந்து மறைந்து மற்ற மூணு ஆன்மாக்களுக்கு அவர் ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு விளங்குகின்றார். இதே போல்தான் இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது, இன்று நான் அடுத்தவருக்கு எப்படி உப்பாய் இருக்கப் போகிறேன், இந்த குருவை போலயா, அல்லது எதுவுக்கும் எது எதுக்கும் உதவாமல் கீழே கொட்டப்படக்கூடிய குப்பையாக மாறும், நாம் உப்பு குப்பையாக மாறும் அந்த பொருளாக மாறப்போகிறோமா? இதோ இந்த திரு இருதய ஆண்டவர் மாதத்தில் தினம் நாம் விவிலியம் வாசிப்போம். திரு இருதயத்துக்கு குடும்பங்களை ஒப்பு கொடுப்போம். நம்மிடம் இருக்கும் பகைமையை தூக்கி எறிவோம். ஒருவரை ஒருவர் மன்னிப்போம். அன்பு மறந்து மன்னித்து வாழ்வது போல நாம் எல்லாவற்றையும் மறந்து பிறரோடு ஒன்றித்து வாழ முயற்சி செய்வோம். நாம் திருபலி காண்போம், திரு ஜெபமாலை சொல்வோம். நாம் முடிந்த அளவு புனித அந்தோனியார் இறை மக்களை கொண்டு வந்தது, அவர் எத்தனையோ விதமான நன்மைகள் செய்ய இறைவன் காரணமாக இருந்தார். இறைவன் அந்த திரு வார்த்தையை நமக்கு கொண்டு வந்து கொடுக்க அந்தோனியார் மூலமாக நமக்கு பயன்படுத்தப்பட்டது. அவருடைய நேர்மையும் உண்மையும் இறைவனின் சித்தத்திற்கு அவர் நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கியதால் இன்று ஒரு புனிதராக இருக்கின்றார். அவருடைய நாக்கும் அழியாமல் இருக்கின்றது. நாமும் முடிந்த அளவு இறை வார்த்தைக்கு செவி கொடுப்போம். நல்ல உப்பாயிருப்போம். நாம் கரைந்து மறைந்து போகாமல் கரைந்து மறைந்து ஒருவருக்கு சுவை ஊட்டுவோம். நம் இறைமகன் இயேசுவுக்கு நம்மால் முடிந்த அளவு ஒருவருக்கு நற்செய்தி அறிவிப்போம். இறை பிரிந்து போன நம்முடைய சகோதர சகோதரிகளை இறைவனிடம் கொண்டு வந்து சேர்ப்போம். அதான் நம்மிடம் நமக்கு தோள்மேல் சுமத்தப்பட்ட சுகமான சுமை அது. நம் நம்மிடமிருந்து பிரிந்து போன அந்த சகோதர சகோதரிகளை இறைவனிடம் கொண்டு வந்து சேர்ப்பது தான் நமது கடமை. அன்பு இறைவா, இதோ எங்களை உப்புக்கு உப்புக்கு உப்பாக எங்களை வைக்காமல் உப்பை உப்பாக எங்களை வைக்கும்படி உப்புள்ள பொருளாக எங்களை மாற்றி நாங்கள் மற்றவர்களுக்கு உதவும்படி எங்களுக்கு நல்ல ஒரு வரத்தை தாரோம். முடிந்தவரை நாங்கள் உவப்பற்று போகாமல் சுவையுள்ள உப்பாக நாங்கள் இருக்க எங்களுக்கு அந்த வரத்தை தாரோம். முடிந்த அளவு அடுத்தவருக்கு நாங்கள் எப் எப்படி இருக்க போகிறோம் என்பதை எங்களுக்கு எடுத்துக்காட்டும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.